எல்லோருக்கும் வணக்கங்க. Welcome to Lavanya great information channel. Friends, நீங்கள் வீடியோ முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ஒன்று கொண்டே வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மக்கள் ஆவலோடு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயத்தை பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே வந்து கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்காக அப்ளை பண்ணிட்டு வரீங்க. இது எங்கே நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடன் ஸ்டாலினில் வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு சேவைகள் வந்து செஞ்சுட்டு வராங்க. அதுலேயும் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்காக தான் அதிகமான கூட்டம் வந்து வருது. ஸோ அந்த மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணி வச்சுருக்கிற இந்த பைசா எப்போ தான் வரும்னு சொல்லிட்டு எல்லார் மனசுக்குள்ளேயும் ஒரு கேள்வியாக இருந்துக்கிட்டு வருது. எல்லாருமே வந்து கமெண்ட்லேயும் வந்து கேட்டுக்கிட்டு வரீங்க. ஸோ அதுக்கான ஒரு அப்டேட் தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இப்போது கவர்மெண்ட் எம்ப்ளாயி பென்ஷன் வாங்குறாங்க இல்லையா, ஸோ அவங்க ஃபேமிலியை தவிர்த்து வந்து பார்த்திங்கன்னா மிச்சம் எல்லாருக்குமே வந்து 1000 ரூபாய் வழங்கப்படும் அப்படின்ற தகவல் வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து எப்போன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 15ஆம் தேதி கண்டிப்பாக எல்லாருடைய அக்கௌண்ட்லேயும் வந்து 1000 ரூபாய் வரும் அப்படின்ற தகவல் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கான ஒரு ஆய்வு தான் வந்து பார்த்திங்கன்னா கள ஆய்வு வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ வருவாய்த்துறைக்கு என்ன அறிவுறுத்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, உரிய காரணமின்றி வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்பத்தை நிராகரிக்க கூடாது அப்படின்ற தகவலை வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா பென்ஷன் வாங்குகிற ஃபேமிலிக்கு மட்டும் இல்லை அப்படின்ற ஒரு தகவலையும் வந்து சொல்லியிருக்காங்க. இவங்கள தவிர மற்றவங்களுக்கு யாருமே ரிஜெக்ஷன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் வந்து மிக மிக குறைவு தான். ஸோ உங்களுடைய அக்கௌண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் 15ஆம் தேதி கண்டிப்பாக 1000 ரூபாய் வரும். நீங்கள் வந்து ஏற்கனவே மகளிர் உரிமை தொகை வாங்கிட்டு இருக்கீங்களா, இல்லை புதுசாக இப்போ உங்களுடன் ஸ்டாலின் அப்ளை பண்ணீங்களான்னு சொல்லி மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லிவிடுங்க. So thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க.